அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். ரிஷப ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் உங்க ராசிநாதன் அல்லது ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய அசுபராக வரக்கூடிய செவ்வாய். இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் எல்லாமே இது வரலும் ஃபாஸ்ட்டாக வேலை நடந்திருக்கும், நல்ல வருமானம் இருந்திருக்கும், நல்ல புக்கிங் இருந்திருக்கும். இப்போ திடீர்னு ஒரு மாதமாக அல்லது ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர்ஸ் எல்லாம் குறைஞ்சிட்டு வரா மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அல்லது பிஸ்னஸ் குறைஞ்சிக்கிட்டு வரா மாதிரியோ இல்லை ஃப்யூச்சர்ஸ் குறைஞ்சிட்டு வரா மாதிரியோ மனசில் ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக வருமான தடைகள் ஏற்பட்டிருக்கும். எல்லாமே நல்லா நடந்துட்டு வந்தது சாமி, இப்போ கிட்ட வந்து கொஞ்சம் ஸ்டக் ஆகுது. புரியுதா? எல்லாமே நல்லா வந்துட்டு இருந்தது சாமி, இப்போ நியர்பையா ஒரு ஒரு மாசமா ரெண்டு மாசமா எல்லாமே ஸ்டக் ஆகுது. நல்லா இருந்துக்கிட்டு இருந்தேன், ஆர்டர்ஸ் நல்லா இருந்ததுன்னுவாங்க. ஒரு கம்பெனியாக இருந்தால் ஃபேக்ட்ரியாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, ஆர்டர்ஸ்லாம் நல்லா இருந்தது சாமி, இப்போ வந்து ஆர்டர்ஸ் குறைஞ்சிருக்கு அப்படின்னா பையர் ஏதோ ட்ரபுள் பண்ணுறேன்னுவாங்க, இல்லை பேமெண்ட் வரலன்னுவாங்க. அப்போது ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டாலே நிலையான வருமானம், ஒரு சந்தோஷமாக ஒரு ஹாப்பியாக ஒரு வந்துக்கிட்டு இருந்த ஒரு செயல்பாடுகள் வருமானங்கள் திடீர்னு குறைஞ்சு போகுது. அதற்கு காரணம் என்ன? நடந்ததா இல்லையா? உண்மையா இல்லையா? நீங்கள் தான் சொல்லணும். ஆம் என்று சொல்வீர்களேயானால் அது நிச்சயமா நான் சொல்றது தான் உண்மை. அது பிரச்சனை இருக்கு, ரிஷபராசிக்கு பிரச்சனை இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? இது நாள் வரையில் ரிஷபராசிக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் ஏழு பன்னெண்டு கூடியவன், ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் பஞ்சமஸ்தானத்துல அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல போய் உட்கார்ந்துகிட்டாரு. அப்ப இதனால என்ன நடந்திருக்கும்? ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய வீண் செலவுகள் ஏற்பட்டிருக்கும். ஒரே செலவை மூணு வாட்டி பண்ணுவாங்க, ஒரே செலவை திரும்ப திரும்ப செய்வாங்க. அப்ப வீண் செலவுகள் அதிகரித்திருக்கும். அதே போல வீண் விரயங்கள், செலவுகள் வேற, விரயம் என்பது வேறு. விரயம்ங்கிறது யாருக்கும் புண்ணியம் இல்லாமல் போறது. ஒரு உதவின்னு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்த சாமி, அவன் கொடுக்க மாட்றான், ஃபோனையும் எடுக்க மாட்றான். உதவிக்குன்னு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தான், சும்மா என்னோட தகுதிக்கு சொல்றேன் அப்படி வச்சுப்போமே.
ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேன், ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தேன், ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏமாத்திட்டாங்க. வேலைக்கு பணம் கட்டி ஏமாந்தவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? பதினெட்டு லட்சம், இருபது லட்சம். இதெல்லாம் ரிஷபராசி என்பர்கள் நம்மகிட்ட வரக்கூடிய ஜாதகம். அன்றைக்கெல்லாம் ஒரு பெரிய கோடீஸ்வரன் வந்து நல்லா ஜம்முன்னு முன்னாடி உக்காரார். குரூப் ஆஃப் கம்பெனி, கிட்டத்தட்ட ஏழு விதமான தொழில் செய்கிறார். கடன் எவ்வளோன்னு கேட்டாக்கா எண்பது கோடி. இதெல்லாம் ரிஷபராசி. இத்தனைக்கும் பெரிய பெரிய நெட்வொர்க்லாம் ஐயாக்கு இருக்கு. அதே போல் ஒரு அரசியல் தலைவர், நம்ம இடத்துல நம்ம வாராகி இடத்தில் வராதவர்கள் இல்லை, அப்படிதான் சொல்லணும். வாராகியின் ஆசீர்வாதத்தால் அவங்களுடைய அம்பாளுடைய வாக்குகளின்படி நிச்சயமா பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அரசு அதிகாரிகள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாம் கூட குடும்ப விதமாக ஃபேமிலி சப்ஜெக்ட்ல யாரு அரசியல் தலைவர்கள், அரசியல் குடும்பங்கள், அதே போல சினிமா துறையை சார்ந்தவர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், குடும்ப பிரச்சனைகள், டிவோர்ஸு. ஒரு சில இடங்கள்ல போய் பார்த்தீங்கன்னாக்கா டிவோர்ஸ் நடந்திருக்கு பையனுக்கும் மருமகளுக்கும். ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப பிரச்சனைகள், பையனுக்கு கொஞ்சம் ஒன்றுமே இல்லாமல் இருக்காங்க, என் பொண்ணு ஒன்றுமே இல்லாமல் இருக்க சாமி கஷ்டப்படுது, அது எப்படியா கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும். சொத்து பிரச்சனைகள். அப்போ சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையில் புதியதாக வாய்ப்பை தேடக்கூடியவர்கள், ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல தனாதிபதினு சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டில் அமைந்த காரணத்தினாலே எனதருமை ரிஷப ராசி அன்பர்களே, அப்ப இது எல்லாத்துலேயும் ஒரு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆமா சாமி, நீங்க சொல்றது தான் கரெக்டு. மற்றவங்க எல்லாருமே ரிஷபராசி அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஓஹோன்னு இருக்கும்னு சொல்லிடுறாங்க. ஆனா நீங்க தான் சாமி கரெக்டா சொல்றீங்க, நேரில் பார்த்தா மாதிரி சொல்றீங்க. நிறைய விண்படி அவமானங்கள் சாமி, தலைக்குனிவு அதிகமாக இருக்கு சாமி, குடுக்கல் வாங்கல் நிறைய பிரச்சனை இருக்கு, கடன் வளர்ந்து போய் இருக்குதுங்க சாமி.
அதே போல் எதிரிகளுடைய பிரச்சனை அதிகமாக இருக்குது, போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்குதுங்க. உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆமா, ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய வெப்ப நோய்கள், ஜாண்டிஸ் சம்பந்தப்பட்டது, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், பிளட்டு ரிலேட்டடாக வரக்கூடிய பெண்களாக இருப்பார்களே ஆனால் அல்லது ஆண்களாக இருந்தாலும் பிளட் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது வீட்டிலேயோ கம்பெனிலேயோ தீ விபத்துக்கள், fire accident, E B fault. Sir அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் சொல்கிறார், இந்த வருஷம் இந்த இந்த ஒரு ரெண்டு மாதத்தில் நான் ஏசிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ரிப்பேருக்குனே ஒரு முப்பதாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கேங்கிறார். நான் ஒரு புது ஏசியே வாங்கியிருக்கலாம், இபி ஃபால்ட்டு. அப்போ இதெல்லாம் வீண் விரயங்கள். இந்த மாதிரி ஏதோ ஒரு முப்பதாயிரம் ரூபானா நம்ம சாதாரணமாக நினச்சிக்கூடாது. அங்கே எவ்வளோ மன உளைச்சல்கள் இருந்திருக்கும், எவ்வளோ தடைகள் இருந்திருக்கும். அப்போ இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களில் கஷ்டப்படக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதிரியான உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை விட்டு நீங்கள் வெளியே வர வேண்டுமா? நீங்க சொல்றது கரெக்ட் தான் சாமி, எனக்கு வேற மாதிரி இருக்கு, ரைட். அப்போ ஆனா நீங்க சொல்லக்கூடிய மன உளைச்சல் இருக்கு, மன கஷ்டம் இருக்கு, நான் அதை விட்டு வெளியில வரணும். அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும். ஆமா, உங்க பிறப்பு ஜாதகம் தான் அது என்ன கர்மாங்கிறத தீர்மானிக்கும். அதை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த கால சூழ்நிலை ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் போயிட்டு அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருந்தாரு. இதனால் பலவிதமான தொல்லைகளை பார்த்து வந்த ரிஷப ராசி என்பர்களே, இந்த அக்டோபர் மாசத்திலிருந்து நல்ல விடிவு காலம் பிறக்க போகுது. மாணவ செல்வங்கள், உள்ளூர்ல படிக்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் படிக்கக்கூடியவங்க, ஹையர் ஸ்டடீஸ் பண்ணக்கூடியவங்க, படிப்பை முடிச்சுட்டு அங்கே வேலை கிடைக்கும்னு யூகேல, யூரோப்பில், கனடாவில், அமெரிக்காவில், ஆஸ்திரேலியாவில், இதெல்லாம் நமக்கு அயர்லாண்டில், இத்தாலியில், இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸ். அப்போ மாணவ செல்வங்க, மாணவ மாணவிகள் வெளிநாடு போகிறாங்க, அல்லது எங்கேயே கூட ஒரு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறாங்க. அன்றைக்கெல்லாம் பல்லாவரம் பொழிச்சலூர்லேருந்து ஒரு குழந்தை ஃபோன் பண்ணுது, சாமி நான் வந்து எப்படியாவது ஐஏஎஸ் ஆகணும், நான் இது வரலும் ஒரு அட்டம்ப்ட் பண்ணிட்டா எனக்கு சரியாக வரல, கிட்டா போயிட்டு அரை மார்க்கில் எனக்கு போயிடுச்சு சாமி, எனக்கு எப்படியாவது நான் ஐஏஎஸ் ஆகணும், ஏன்னா என் குழந்தைய எப்படியாவது ஐஏஎஸ் ஆக்கி கொடுங்க சாமின்னு அவன் பேரண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. என்ன அதுதான் ஒரே லட்சியமாக இருக்காது, தூங்க மாட்டேங்குது சாமி, எப்படியாவது ஐஏஎஸ் ஆக்கி கொடுங்க. வே அதுக்கு அடுத்த கிரேடு போமா, வேணாம் குரூப் டூ போமா, போக மாட்டேன்.
அப்போ அதை போல் மாணவ செல்வங்கள், மாணவ மாணவிகள், நீங்கள் வெளியூரில் உங்கள் பசங்களாக இருக்கலாம், வெளிநாடுகளில் படிக்கக்கூடியவர்கள் படிச்சுட்டு இன்னும் வேலை கிடைக்கலையா, அதுக்கெல்லாம் சின்ன சின்ன ரெமிடிஸ், சின்ன சின்ன பரிகாரங்கள், எளிமையான வழிபாடுகள் செய்வீர்களேயானால் இந்த அக்டோபர் மாசத்துல அது கூட உங்களுக்கு கை கொடுக்கும். வேலை வாய்ப்புகள், வருமானங்கள், தொழில் அமைப்புகள் எல்லா தடையும் விலகும். அதே போலத்தான் வீடு கட்டுவது, மனை வாங்குவது, வீடு கட்டுற யோகங்கள் அமைகிறது. குறிப்பாக பில்டர்ஸ், அந்த மாதிரியான கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மில் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த அக்டோபர் மாதம் சிறப்பானதாக இருக்கும். அதே போல திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம். அஞ்சலை போய் செவ்வாய் ஏழு பன்னெண்டு கூடியவன் போய் அஞ்சில் உட்காந்தா என்ன ஆகிறதுங்க? நிறைய திருமணங்கள் தட்டி போயிருக்கும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குறிப்பா பெண்கள் முப்பத்தெட்டு வயசு நாற்பது வயசு ஆகுது, டிவோர்ஸ் ஆயிடுச்சு சாமி, இன்னும் கல்யாணம் ஆகலை, கவலையே படாதீங்க, மாப்பிள்ளை இருக்காங்க. அப்ப முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணங்கள், இவையெல்லாம் கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.